நல்ல எருமை மாடு மாதிரி எப்படி வந்து எப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கிறா பாரு எங்கள் அக்கா காரி. ஏம்மா இவளை பாருமா, கொஞ்சம் கூட சிரிக்கிறா இவ மூஞ்சின்னு. மச்சானுங்கெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அந்த திமிரில் பயத்தில் பயம் கொஞ்சம் கூட இல்லாத வந்து உட்காந்துருக்கா பாரு இவளை. எப்போ பாரு யாரையாவது போட்டு கொடுக்கணும், யாரையாவது திட்டி வைக்கணும், யாரையாவது திட்டிக்கிட்டே இருக்கணும். இதே ஒரு வேலை இவளுக்கு. இங்கே பார்ட்டி அஞ்சமா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன் நான். எல்லாம் பெரியவங்க சின்னவங்கெல்லாம் இருக்கிறாங்க, தேவையில்லாமல் பேசி என் வாயை கிளறாத. நீ தான் உன் அண்ணி பொண்ணு பின்னாடி புடவைய போச்சு பிடிச்சிக்கிட்டு சுற்றுறிய, என்னத்துக்கு என்கிட்ட வந்து பேச அப்படின்னு. அக்கா அக்கான்னு வா, மூஞ்சிலே உடச்சி அனுப்புறான். மூஞ்சி மொவரக்கட்டையை மாதிரி மொவரக்கட்டையை. என்னமோ கூட பிறந்த அக்காவை தவிர மற்றவங்க எல்லாம் இவளுக்கு பெரியவளா போயிட்டாங்க, நல்லவளா போயிட்டாங்க. ஆளையும் பாரு மண்டையும் பாரு. ஏட்டியா ஏ பெரியவளா என்னட்டி இவ்வளோ பாட்டு பாட்டு திட்டிகிட்டே கிடக்குறீங்க? ஏட்டி உன் பெரியாத்தாலும் உன் அப்பனும் காரணம் உட்காந்து கிடக்குறாங்க பாட்டுக்க. சும்மா எதையும் பேசி வாயை கொடுத்து புண்ணி புண்ணை ஆக்கி அதை சொல்லிவிட்டேன் நான். செவனோன்னு இருக்கிற வழியை பாரு. இல்லை நீ இன்னைக்கு நல்லாட்டம் அடி வாங்கிட்டு போவோம் புருஷன்கிட்டையும் இவ்வளோ கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சேட்டு. என்னமோ பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அவன் என்ன உனக்கு கெட்டு போகிறதுக்காடி சொல்லிக்கிட்டு இருக்கிறா? ஏன்டி கேன போகிற சிரிக்குமா அவளை? என்ன என்ன பண்ணுறது? என்னையே திட்டிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இவ்வளோலாம் பெட்டு போட்டுக்கிட்டு இவ்வளோ கூடியே நிற்க வேண்டியா இருக்குது. எந்த நேரத்தில் என்ன பேசுகிறாளோ, மாட்டிக்குவாளோ, எங்கே போய் நம்ம பேரை நாரடிக்க போகிறாளோன்னு பயந்துக்கிட்டே நிற்க வேண்டியதா இருக்குது. ஏட்டி சட்டை வாயை முடிக்கிட்டு வாங்கிட்டி அந்த ஏர்போர்ட் வரைக்கும். என்னமோ வெளியில் போகிற ஓனனை விட்டு வேட்டிகளை விட்டுட்டான் மாமன். இவ்வளோக்கெல்லாம் டிக்கெட்டு போடுங்கடி போடுங்கடான்னு வந்து உக்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சேன் நானும். என்னமோ இப்போ என்னையவே இவ்வளோ கேள்வி கேட்கறாளோ பாரு. என்னமோ கூட்டிட்டு போய் மவுளாச்சா கடைசி கட்டத்தில் நம்ம சாவு போகிறோமா போகிறதுக்குள்ளே புள்ளிகளோட சந்தோஷமாக வெளிநாடு போய் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு நான் என் பேட்டிக்காரிக்கிட்ட சொல்லி இத்தனை டிக்கெட்டு போட வச்சா என்னமோ அவளும் என்னமோ விடச்சுக்கிட்டு நிற்கிறாளோ சண்டை போட்டுக்கிட்டு. ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள எட்ட வாயை மூடிக்கிட்டு வரல. இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது பாட்டுக்க. என்னமோ பைத்தியக்காரி மாதிரி பேசினே பேசிக்கிட்டு வராள் ஒரு ரெண்டு பேரும். இங்கே பார்ட்டி அஞ்சமா உனக்கும் சொல்லிக்கிறான். நல்லவள மாதிரி மாறி விட்டாக்கா நீ நல்லவ இல்லாட்டி. சும்மா என்னமோ அவளை நோண்டி நோண்டிட்டு உட்காந்துருக்கிற பைத்தியக்காரி.
ஏட்டி சாயா, என்னட்டி இது குடும்பமா என்னன்னு தெரியலையாட்டி. என்னமோ மீன் கடைக்குள்ள வந்து பூந்த மாதிரி இருக்குதே. வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு கிடக்குதுங்க ஆத்தாளும் அவளும் சேர்ந்துக்கிட்டு. எப்படி தான் இந்த குடும்பத்தில் இந்த அக்கா வந்து வாக்கப்பட்டு இப்படி சிக்கி சீரழியுதோ தெரியலட்டி. எம்மா ஒரே நாத்தம் வர அடிக்குது. ஏ போகிற நேரத்தில் திங்கக்கூடாததெல்லாம் தின்னுப்புட்டு வண்டியில் ஏறி இருக்குது ஒப்பருக்கு. ஐயோ கடவுளே, நாத்தம் அடிக்குது. இந்த வேனில் வர ஏசியை மாட்டிப்புட்டானா ஒரே நாத்த கலப்புது. ஐயோ கடவுளை, வாந்தி வர மாரி இருக்குட்டி. ஏட்டி சயா, என்னட்டி நீ என்னடி என்னத்தமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நம்ம பேச பேச?
அடி ஆட்டி நீ ஒரு ஆளு. எனக்கு நல்லா தான் டைம் போகுது பார்த்துக்க. இல்லைன்னா சும்மா வாயை உம்முன்னு வச்சுக்கிட்டு தாண்டி போகணும்மா தூரம். இன்னும் போகணும் மட்டி ஒரு 5-6 மணி நேரம் எப்படி தான் போகிறது உம்மா தூரம். என்னமோ இதெல்லாம் பேசிக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு சண்டை வாங்கிக்கிட்டு வருது ஒட்டி. நல்லா தான் தெரியுது பார்க்கறதுக்கு. அது அதுவும் குத்திக்கிட்டு குலைச்சிக்கிட்டு. பார்ட்டி ஆட்டி இந்த மொட்டைச்சி மண்டையை போட்டு திருப்பி எடுக்குது ஒட்டி அவ்வளோ அவ்வளோல. ஏட்டி இவ்வளோக்கு சேர்த்து சேர்த்து வச்சு இந்த அக்கா கண்ணை மறைச்சி செஞ்சதுக்கு நல்லா வச்சு செய்யறாள் ஒட்டி. இந்த அக்கா நாத்தனாருவ எப்பா பயங்கரமான ஆளுவ போல இருக்கு. ஐயா சாமி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லட்டி. எப்பா நல்ல வேலை நமக்கு நாத்தனாருவ இல்லை பார்த்துக்க.
ஏட்டிய நல்லா தாண்டி இருக்குது. ஆனாலும் நான் அதை நைஸாக கவனிச்சுக்கிட்டு தாண்டி வரேன். நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எங்கே பஞ்சவர்ண தக்கா நம்ம மேலே கோவப்பட்டுருமோன்னு பயந்துக்கிட்டு தாண்டி நானும் சிரிக்கலை கொல்லலை. ஆனால் நல்ல குடும்பம் வேடிக்கை காட்டுற குடும்பமாக இருக்க மாட்டுக்கிட்டி. ஏட்டிய எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கடைசியில் இந்த மொட்டைச்சி மாட்டை தாண்டி பொழந்து கட்டுறாளுவா. ஐயோ ஐயோ.
ஏட்டி எம்மோ திமிரு பார்த்துக்க இவளுக்கு. ஏட்டி என் வீட்டு குடும்பத்தையே இப்படி பேசுறீங்களா டி? ஏட்டி என்னட்டி இப்படி பேசுறீங்களா? கொஞ்சம் கூட ஈவே இறக்கம் இல்லாத. நம்ம 3 பேர் சேர்ந்து தான் ஊரில் இருக்கிற ஆளுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுவோம். என்னட்டி இப்படி பேசுறீங்க? ஏட்டி நூறே இருந்தாலும் என் நாத்தனாள் ஒட்டி என் மாமியாக்காரிட்டி மொட்டைச்சி பாவம் டி, அவளை ஏன்டி இப்படி கிண்டல் பண்ணுறீங்க? ஏட்டியா சரியா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா டி? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சுள்ளியோட சந்தோஷம் எல்லாம் பறக்க போகுது. எனக்கு வர சிரிப்பா வருது போ. அந்த டிக்கெட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரரு சுள்ளி மாமியாரையும் இந்த அம்புஜாத்தையும் வர சொல்லிட்டாரு. தெரியுமா தெரியாதா? வெளிநாட்டுக்கு அது தாண்டி வருதுவலாம். எட்டிய உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதிர்ச்சி அடைய போற அது வர சொல்லி. எட்டி சொல்லி. ஏக்கா சிரிச்சா என்னம்மா அப்போ? என்னமோ அதுக்கு போய் நீ இப்படி திட்டி அந்த அக்காங்களை. என்ன நம்ம வீட்டில் எல்லாம் ஒழுங்காவா இருக்குதுங்க? ஏக்கா உன் ஃப்ரெண்டாக இருக்குதுவோ இதுவை ஏதோ கிண்டல் பண்ணி பேசி பிடிச்சோலாம், அதுக்கு நீ என்னக்கா நீ இப்படி பேசுறியா? ஐயோ ஐயோ, எல்லாம் நம்மளாம் ஒன்று தான்க்கா. நம்மளோட கம்பேர் பண்ணும்போது இவ்வளோ எல்லாம் வேறு வேறு ஆளுங்க பார்த்துக்க. இவ்வளோலாம் நல்லா சிரித்து பேசுகிறாளுவோ நல்ல ஒன்று மட்டும் நினச்சிக்காத நீ சும்மா பைத்தியக்காரி மாதிரி. அடி நீ உரத்திட்டி. நான் போய் அவளோட திட்டுவானா? அவளோ யாரு தெரியுமா? எப்படி எம்மு உதவி செஞ்சிருக்காளோ, எம்மு என் கூடவே இருந்து எம்மம்மா நல்லது கெட்டது செஞ்சிருக்காளோ தெரியுமா? அவளெல்லாம் மறக்கவே முடியாது. சட்டப்படி பார்த்தா நம்ம குடும்பத்தோட அவளோ 2 பேர் மட்டும்தான் எனக்கு நல்லா செஞ்சிருக்காளோ வேணும். என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? நம்ம நாத்தனாள் இன்னைக்கு நான் அத்தை நானும் தான் வருவேன் வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அன்னைக்கு வெளிநாடுக்கு அனுப்பும்போது இவ்வளோ 2 பேர் இல்லைன்னா எங்கள் கதை நாரி போயிருக்கும் பார்த்துக்க. நாரி இந்த பிள்ளையை இழுத்துக்கிட்டு எப்படி போனோம் தெரியுமா? நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போய் இது ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விமானத்தை ஏற்றி விடுறதுக்கு நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டோம் தெரியுமா? உங்கள் மாமாவுக்கும் எனக்கும் தான் அவ்வளவு கஷ்டம். அப்படிலாம் நாங்கள் பார்த்து இவ்வளோ இல்லாத எங்களுக்கு இன்றைக்கி ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. என்னம்மா நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னா அதுக்கு என்னமோ கேட்குற பாரு இவ்வளோ என்னைய. ஏட்டியே உங்களை நான் விளையாட்டுக்கு சொல்லக்கூடாது டி. என்னட்டி இவ இப்படி கேட்கறாளா பைத்தியக்காரி?
ஒரு நிமிஷம் நாங்களே பயந்துட்டோம் பார்த்துக்கக்கா. நீ நெசமாக தான் எங்களை தள்ளி வச்சு வேற ஆளை பேசுகிற மாரி பேசுறியோ என்னவோ அப்படின்னு நான் நினச்சே போயிட்டேன் பார்த்துக்க. நல்ல வேளை நீ விளையாட்டுக்கு தான் சொன்னியோ. நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஆகி போச்சு எங்களுக்கு. மனசு பக்குர்னு ஆயிடுச்சுன்றன. என்னமோ இவ்வளோ இன்னும் இந்த அக்கா இப்படி பேசுது, பத்தாயிரத்துக்கு இந்த நாத்தனாக்காரி இப்படியெல்லாம் பேசுகிறாளோ, அவளுக்கு போய் இந்த அக்கா இப்படி சப்போர்ட் பண்ணுத என்னவோன்னு நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டுவிட்டாக்கா கொஞ்ச நேரத்தில். எனக்கெல்லாம் இடியை தூக்கி தலை மேலே வச்ச மாதிரி போச்சு. ஆனால் நீ தான் நல்லா தான் கிண்டல் பண்ணுவிய. என்னமோ கிண்டல் தான் அப்படி பண்ணுறப்ப இருக்குன்னு நினச்சேன் நானும். ம்.
ஆனா நானும் கோச்சிக்கவே இல்லை டி சொல்லி. இந்த அக்கா எப்பவுமே இப்படி தானே பேசும், சொல்றதுக்கு என்ன இருக்கு? சரி அந்த கதையை விடுங்க, வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஏட்டி சொல்லி, உன் மாமியாரும் இந்த அம்புஜ மாமியும் வர்றாங்களாமே. ஏட்டி உன் நம்ம சந்தோஷத்துல இடியை தூக்கி போட்டுட்டாள் வட்டி. ஏக்கா அதுக்கு காரணம் நீ தான் பார்த்துக்க. எதுக்கு நீ அந்த பொம்பளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் போய் நீ டிக்கெட்டை கொடுக்க போனேன்? நம்ம நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாக்கா? அட கிறுக்கச்சிகளா, அவளை கூட்டு வர சொன்னதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குட்டி. நீங்கள் தான் பிளான் போடுவீங்க, நான் போடக்கூடாதா? ஏட்டி என் ஆத்தாக்காரி தான் வரல, என் அம்மா வீட்லேருந்து ஒருத்தவங்க கூட வரலன்னு சொல்லிவிட்டு என்னை காரி துப்புலன்ட்டு தான் இப்படி மாற்றி கொண்டு போய் இந்த ரெண்டு பொம்பளைக்கும் நான் கொண்டு போய் டிக்கெட்டை கொடுக்க சொன்னேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுங்க மூணு இருக்கிற ஷோக்கில் எல்லாம் தனித்தனியாக ஆளுக்கு ஒரு தசையாக நிற்கும், நம்மளை எதையும் கண்டுக்காது டீ. அதுக்காக தாண்டி இந்த வேலை பார்த்துருக்குறான். என்னமோ என் மேலே குற்றத்தை கண்டுபிடிச்சி விட்டா வாரு. ஏட்டி ஏட்டி சொல்லி, உனக்கு எதுவும் மனசு கஷ்டமா இருக்கா டீ?
என்னமோக்கா, எனக்கு என்னமோ என் மாமியா வந்தாலே நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியாக சுத்த முடியாத மாதிரி தான் தோணுது. என் மாமியெல்லாம் வந்ததுன்னா எனக்கு கடுப்பாக இருக்குது பார்த்துக்க. நிம்மதியாக இருந்து சுதந்திரம் இல்லாத அதை செய்யிட்டி இதை செய்யிட்டி இங்கே வாட்டி என் கூட உக்காருட்டி இதை சாப்பிட்டி இப்படி போட்டி அப்படி போட்டி இந்த ட்ரெஸ்ஸை போடாத அப்படி பண்ணாதன்னு எனக்கு ஊருப்பட்ட அட்வைஸ் பண்ணுறதுக்கு தான் அது வரும். என்னமோ அதை போய் தேடி பிடிச்சி கொடுத்துருக்குற பாரு, பத்திரிக்கை கொடுக்குற மாரி என்னமோ. அதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு என்ன ஆள் சொல்லு பார்ப்போம். நம்ம என்னமோ இலசுங்க, நம்ம போகிறோம். இந்த கிழடு கழடு கட்டையெல்லாம் யாக்கா தூக்கிக்கிட்டு போகணும் சொல்லு பார்ப்போம். அங்கே போய் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா யார் தலையில் விடியிருத்து? என்னமோ ஓ மவக்காரி ஒரு காசு சம்பாதிக்கிற திமிரில் என்னென்னமோ பண்ணி தொலைகிறா பார்த்துக்க. உன் மவக்கிட்ட எடுத்து சொல்லுவியா சொல்ல மாட்டியாக்கா? இத்தனை காசும் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? என்னமோ வெளிநாட்டில் நம்மெல்லாம் விட்டுப்புட்டு கடல் கடந்து போய் கடற்கரை காஞ்சி போய் வயிற்றுக்கு ஒன்றும் இல்லாமல் என்னம்மா அவ சம்பாரித்து அப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த காசை இங்கே இப்படி கொடுத்து கரியாக்க சொல்லுதோ அவளை. நீ எல்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்ட பார்த்துக்க. ஏட்டி சொல்லி நம்மளை இருந்த இத்தனை நேரம் சும்மா வாட்டி விட்டுருப்போம். போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி கிடாச்சிருக்க மாட்டேன் நான். என்னமோ கிழட்டுங்க கட்டை அத்தை அத்தை மாமன் புள்ள நீ எல்லாத்துக்கும் டிக்கெட்டு போடுறதுக்கு என்னமோ பணம் கொட்டி கிடக்குது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்மளை இட்டுக்கிட்டு போகிறதே பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோம். என்னமோ இவ்வளோலாம் இட்டுக்கிட்டு போகலன்னா என்னவா, ஏன் தான் இப்படி இருக்கிறான்னு தெரியலக்கா உன் மவ. என்னம்மா அத்தை அத்தைன்னு இன்னும் நல்ல அத்தை கிடச்சிட்டாக்கா உன் மவளுக்கு ஒன்றும் கை கால் புரியாது போல் இருக்கு.
ஆமா அந்த கலப்பட விடுட்டி. முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் என்னத்தை பேச சொல்ற? இவ்வளோ இடைஞ்சல் கொடுப்பாள் நினைச்சா பார்த்தா நானுமே என்னமோ என்னமோ எங்க தலையெழுத்துன்னு நினைக்க வேண்டியதா இருக்குது. என்னமோ போய் தொலையாட்டு விடு. ஏட்டி மனோ, என்னட்டி நாசனா கருவையெல்லாம் வாயை முடிக்கிட்டு சும்மா வராளுவல, எதை கிளப்பி விடாட்டி மனோ. நேரம் டைம் பாஸ் தான் ஆகட்டுமே கொஞ்சம் நேரம். எத்தனை பேசாம சைலண்டா வராளுவல டீ. என்னவா இருக்கும்? மூணு பேர் ஒரு வேலை சேர்ந்துருப்பாளுவலோ ஒன்னா. ஏட்டி மனோ வாங்குறது தண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். எந்த இவ என்னமோ கிறுக்குத்தனமா பார்த்துட்டு இருக்காள. ஏட்டி சொல்லி, நீ அந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கிய, பின்னாடி என் நாத்தனா புருஷன்லாம் என்ன பண்றாங்கன்னு பாரு, ஊர் எட்டு பாரு. அட அக்கா, நீ ஒரு ஆளுக்கா, எல்லாம் குசு குசு குசுன்னு சண்டை வாங்கிட்டு கிடக்குறாளுவோ. நீ என்னமோ அவளோட போய் இப்படி பேசுற பொண்ணாயிட்டாளுன்ட்டு. ஏட்டு என்னட்டி எத்தனை மணிலேருந்து நின்றுட்டு இருக்கிறோம், கார் காரனையும் காணும் ஒருத்தவனையும் காணும்.
அதானே நானும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நம்ம நிற்கிறோமாக்கா. நம்ம பேசாமல் இன்றைக்கி எங்கேயும் வெளில கிளம்பி வந்துடக்கூடாது. எவனை குழுவில் பணம் தரான் அதை தரான் இதை தரான்னு போய் என்னமோ இன்றைக்கி கொண்டு மாட்டிவிட்டோம். என்னமோ வெளிநாட்டுக்கு போகிற சோழியெல்லாம் சும்மாவா சொல்லு பார்ப்போம். நம்மளை விட்டுட்டு விட்டு கடாச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? ஏக்கா என்னம்மா வேணும் இங்கே வந்து நிற்கிது, நீங்கள் ரெண்டு பேரும் ரெடியாக நில்லுங்கன்னு வர சொல்லிவிட்டானா அந்த பையன். இந்த சுப்பு பைய சொன்னானா என் புருஷன்கிட்ட, அம்மாவை பாட்டு பத்திரமா கிளம்பி பொட்டி படிக்கலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க சொல்லுங்க, 10 நாள் ஆகும் போயிட்டு வரட்டுக்கு என்னென்னமோ சொல்லியிருக்கிறான். அதான் அதை நம்பி நான் வர கிளம்பி நேரத்தோட வந்து இங்கே நிற்கிறான். இன்றைக்கி இந்த லோனுக்கு போயிருக்கவே கூடாதுக்கா. இந்த பணம் எடுக்க சொல்லி பார்ப்போம். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எப்படி பட்டாலும் ஒருத்தவங்களுக்கு 50,000 செலவு பண்ணி டிக்கெட் போட்டு டிக்கெட் போகிறாங்க. அதை விடவா நம்ம இந்த லோன் வாங்கி கஷ்டப்பட்டு சீரழியணும். ஏன் வந்தோன்னு தெரியலக்கா, கஷ்டமாக இருக்குது எனக்கு வர, எனக்கு பிடிக்கவே இல்லை பார்த்துக்க. எங்கே விட்டுட்டு போயிடுறாங்களோ ஒரு பயமாக வர இருக்குக்கா. ஏக்கா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. என் மாவன் பெட்ட மாவன் சொல்லு பார்ப்போம். இத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருக்கிறானா, எனக்கு ஒன்றும் ஒரு டிக்கெட்டு போட்டு கூப்பிட்டு போயிருப்பானா என்ன என் புருஷக்காரனையும். அதெல்லாம் அவன் கூட்டுக்கிட்டே போனதில்லை. ஏதோ எகிட்ட விட்டு பையனாச்சு. அவள் போன்னு பேட்டி நம்ம நல்லா பாட்டதால அவள் ஏதோ நமக்கு டிக்கெட்டு போட்டு கூட்டிட்டு போகிறான். இது என்னமோ நம்மளுக்கு டிக்கெட்டே போடலன்னு நினச்சிக்கிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரொம்ப மனசுக்கு எனக்கு கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் நான் அவ்வளோ என்னமா வித்தியாசமாக இருக்கட்டும்னு செஞ்சு நமக்கு தெரியாத நமக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிறாள்லாம் சர்ப்ரைஸு. என்னமோ என் மருமவளும் கிளம்பி போகிறான், நானும் கிளம்பி போகிறோம். என் மருமவளுக்கு ஏன்டா நம்ம அத்தைக்காரி வரானோ அவள் காரிக்கு போகிறா. பட்டாயிரத்துக்கு இந்த அக்கா வர தேவையில்லாத வீட்டுக்குள்ளே பிரச்சனை பண்ணி விடுமோன்றான் எனக்கு பயமாக இருக்குது. பட்டுக்க ஒரு பக்கம் வெளிநாட்டுக்கு போய் சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தாலும் என் பேரனையும் என் அவனையும் விட்டுட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குட்டி. இல்லாட்டி என் வீட்டில் இருக்கட்டே ரெண்டு பட்டைக்குவா ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டா எப்படி அவனை சோறு திங்கிட்டு வானுவோம் என்ன பண்ணுவோம், 10 நாளைக்கு என்னடி பண்ணுறது சொல்லி பார்ப்போம். என் மருமகளை ஏதோ ஆசையாக கிளம்பி விட்டால அவள் தோழி கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றுலா சுற்றி விட்டு வரலான்ட்டு நானும் என் பிள்ளைகளை விட்டு விட்டு வந்தேன் பாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குட்டி. குறுக்கு அங்காங்க வெளிநாட்டுக்கு கூட்டு ஏவ ஓசியில் கூட்டுக்கிட்டு போவா என்னம்மா என்ன வரட்டுக்கு உமா சலிப்பு செழிச்சுக்கிறா. நம்மளாம் எப்படி விடாற மாதிரி நாய் தொங்க போட்டுட்டு விடாற மாதிரி எப்படி நம்மளை வீட்டுக்கிட்ட போனால் போதுன்னு நம்ம கிளம்பி வரோம். அங்கே நடக்கிற சேட்டையும் சண்டையிலையும் பார்த்துக்கிட்டு ஊரு ஃபுல்லாக சொல்லலாம்னுட்டு நம்ம கிளம்பி வரோம். இவன் என்னமோ மாவனையும் பேரனையும் விட்டு வரத்துக்கு என்னமோ விஷனப்பட்டு நிற்கிறான் இந்த கிறுக்கச்சி. என்னட்ட சொல்கிறது என்னம்மா போ, என்னட்ட நான் வச்சிருக்கிற அளவுல தெரியலப்போ. நானும் தான் என் மாவனை பெட்டு போட்டேன் கடமைக்கு. என்னம்மா போய் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு பாசம் இருக்கா ஒரு பண்டம் இருக்கா ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் முன்ன பின்ன நம்ம பார்த்தா தானே நமக்கு பாசம்லாம் இருக்கும். ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டுக்கு பாசம் வைக்கணும். எவன் மேலே இனிமேல் பாசம் வைக்கிறதுக்கும் இல்லை ஒன்றும் கிடையாது. ஏதோ என் புருஷன்காரன் எனக்கு ஒரு சமைச்சு போடுறான்னு சொல்லிட்டு தான் அந்த ஆளுகிட்டையும் நான் நல்லா சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். என்னமோ பாசம் வச்சுக்கிட்டு வெளில போகிறதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்குறா பைத்தியக்காரி. ஓசியில் எவன் கூட்டிட்டு போகிறான் வெளிநாட்டுக்கு? ஏட்டியா ஏ அம்புஷா நான் வரட்டுட்டி வேணும். அந்த வேனை தேக்குட்டி அட்டாதான் இருக்கும். என்னம்மா நம்ம கூட்ட மக்கள் ஒரு மாதிரி தான் தெரியுது. வர அடைச்சிக்கிட்டு வரட்டுமா? என்னமோ மொட்டை சாக்கா விட்டு குடும்பம் என்ன சின்னதா பின்ன அடைச்சிக்கிட்டு வராரு என்ன பண்ணும்? 3 மாவளவோ 2 3 மாவனவோ அருவ பெற்றருவோ அருவ புள்ளிவோ என்ன நம்ம கணக்கு ஏகப்பட்டதுக்கு இஷ்டத்துக்கு போகும். இல்லை பட்டாத்துக்கு விஷாலாட்சி மருமவ யா மருமவ எத்தனை பேரெல்லாம் தாங்கும் அந்த வேனும் ஏட்டி டேக்குட்டி அந்த வேனை போயிட போயிடு. நம்ம தான் நிற்கிறோன்னு தெரியாத கொள்ளாட. என்னம்மா நிற்கிறா பாரு. என்னங்க நில்லுங்க, ஏங்க இந்த வேனுக்காரங்களா இல்லைங்க நில்லுங்க. அட ஆமாக்கா வேணும் மாதிரி தான் தெரியுது. நிறுத்துறேன் இருக்கா. ஏக்கா விட்டுட்டு விட்டுட்டு போட போகிறாங்க அக்கா, எனக்கு வர பயமாக இருக்குது. இந்தப்பா ஏ வேணுக்காரா நிறுத்துப்பா, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஏற்றுக்கிட்டு போகணும், நீ பாரு விட்டுக்கிட்டு போற. நிறுத்து நிறுத்து.
யாரோ ஒரு முட்டாள் கிழவிங்க ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு வண்டியை தேக்குது பாருங்க. சார், அதை கொஞ்சம் இறங்கி என்னன்னு பாருங்க.
ஐயோ தம்பி, அப்படி பேசி விடாதப்பா. எல்லாம் அங்கே சொந்தக்காரங்கிட்ட மாட்டுக்க என்னமோ இன்னைக்கு குழுன்னு சொல்லிவிட்டு பணம் வாங்குவோம்ட்டு பல்ல இழுத்துக்கிட்டு போனாலும் ஒரு ரெண்டு பேரும் என்னமோ சொல்ல சொல்ல காக்கால இங்கே வந்து நிற்கிறாள் ஒரு பாதி வழியில். என்னமோ நம்ம திமிருண்டா இந்த அம்புஷ மாட்டுக்கு நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு கையை நீட்டிக்கிட்டு நிட்டு நெட்டு நிட்டு என்னமோ திமிரில் பேசுகிறா பாரு. நேராக கொண்டு போய் வண்டி ஏட்டினா என்ன ஆகும்? தெட்டு பாடியாக போக வேண்டிட்டான். ஊருக்கு போகிற நேரத்தில் எம்மோ திமிரு தெனாவிட்ட பாரு. ஏட்டியா இங்கே பாருச்சி, வீட்டில் இருக்கிற சொந்தத்தை பண்டத்தை கூட்டுக்கிட்டு போகிறதுக்கு இங்கே வண்டி பட்டலை. என்னம்மா அவளையும் இவளையும் வர சொல்லிக்கிறா பாரு இந்த மொட்டைச்சி மாடு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எங்கள் குடும்பம் விளங்க போகுது. அங்கே போய் சண்டையும் சச்சரவும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு தான் புள்ளிவெல்லாம் வருதுவா. என்ன மாதிரி ரெண்டு சூனியக்காரிகளை கூப்பிட்டுக்கிறா பாரு இந்த மொட்டைச்சி. என்னத்த பண்ணி சொல்லி தொலைகிறட்டுன்னு தெரியல. ஒன்று சொன்னால் கேட்க மாட்டேங்குது. மச்சான் பாருங்க என்னன்னு இவ்வளோ கேளுங்க இந்த மொட்டைச்சி மாட்டை. இவ வரட்டி அக்கா காரி பைத்தியக்காரி மாதிரி எப்போ பாரு எங்கள் மச்சான் கூட நின்றுக்கிட்டே இருப்பா. நான் யார் கூட நிற்கிறது? எனக்கு என்னமோ ஒரு ரெண்டு துணை வருதான். என் மவளும் சரியில்லை, என் மருமவளும் சரியில்லை, என் மவனவளும் சரியில்லை. ஆளுக்காரு ஒரு கேஷை பக்கம் விட்டுட்டு ஓடி போடுவானோ, நான் மட்டும் தனியாக நிற்கணும். எனக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் வர சொன்னதுக்கு எம்ம திமுறா.